ஓம் சாந்தி. 1/9/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் மனிதர்கள் வழிப்படியோ அல்லது குருமார்களின் வழிப்படியோ செல்வதில்லை. பரம சத்குரு, ஆல்மைட்டி அத்தாரிட்டி, சிவபகவான், சுப்ரீம் சோல், நம்முடைய தந்தையின் வழிப்படி நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அவர் நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார். அவர் நம்மை பார்த்து கூறியிருக்கின்றார், குழந்தைகளே, எப்பொழுதும் நான் உங்களுக்கு துணைவனாக இருக்கின்றேன் என்று. சர்வ சக்திவான் நமக்கு துணைவனாக இருக்கின்றார் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய துணைவன் எப்பொழுதும் நம்முடனே இருக்கின்றார். ஆகவே நாம் கவலையற்று இருப்போம். எப்பொழுதும் நாம் பயமற்றவர்களாக இருப்போம். யோகம் செய்யும் பொழுது எப்பொழுதும் சர்வ சக்திவான் நமக்கு குடிநிழலாக இருக்கின்றார் என்பதை அனுபவம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அவரிடமிருந்து அதிகமான உதவிகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். உதாரணமாக, ஒருவர் உங்களுக்கு துணைவனாக இருக்கின்றார். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றால் நீங்களும் சக்திசாலியாக இருப்பீர்கள். அவருடைய துணை உங்களுக்கு பலம் கொடுக்கும் அல்லவா? பாபா நம்முடன் இருக்கின்றார் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அனுபவத்தை அதிகரியுங்கள். சர்வ சக்திவான் நமக்கு துணைவனாக இருந்து கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடனே இருப்பேன் என்று அவர் நமக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கின்றார். உண்மையில் அவர் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார், துணைவனாக இருக்கின்றார். அதை நினைவு செய்யுங்கள். எப்பொழுதும் ஸ்மிருதியில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரிடம் உங்களுடைய புத்தி யோகத்தை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவருடைய துணை உங்களுக்கு அனுபவமாகும். நீங்கள் எண்ணங்களை வைக்கவில்லை என்றாலும் அவர் எப்பொழுதும் உங்களுடன் தான் இருக்கின்றார். அவருடைய சக்திகள் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கின்றது. அவர் நம்முடைய தந்தை அல்லவா? குழந்தைகளுடன் தான் இருப்பார் அல்லவா? இந்த அனுபவத்தின் மூலமாக கவலையற்றவர்களாக இருப்போம் மற்றும் பயமற்றவராகவும் இருப்போம். ஒருவர் தனிமையில் இருக்கின்றார். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு சிந்தனை ஏற்படும். அவருடன் மிகவும் புத்திசாலி, அனுபவசாலி, அனைத்து வழிகளும் புரிந்தவர், சக்திசாலியாக இருப்பவர், எங்கு சென்றாலும் உடன் வரக்கூடியவர், உலகத்தில் மிகப்பெரிய மனிதர்களை தெரிந்திருப்பவர், அனைத்து பெரியவரிடமும் தொடர்பு இருக்கின்றது என்றால் அப்படிப்பட்டவர் உடன் இருக்கும் பொழுது இவருக்கு கவலை இல்லாமல் இருக்கும் அல்லவா? அதே போன்று நம்முடன் சுயம் பகவான் சர்வ சக்திவான் இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள்.
அவர் மிக உயர்ந்தவர். எப்பொழுதும் நமக்கு உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். அநேக பிராமண குழந்தைகள் அவருடன் சேர்ந்து இருப்பதில்லை, அவருடைய தொடர்பை இறுக்கமாக வைத்துக் கொள்வதில்லை, தளர்வாக இருக்கின்றார்கள். பிராமண ஆத்மாக்களின் புத்தி மற்றவர்களிடம் இருக்கின்றது, மற்றவரின் தொடர்பில் இணைந்திருக்கின்றார்கள். அவர் நம்முடையவர், அவருடன் உறவுகளை வைத்து குஷியில் இருப்பதில்லை. அவர் நம்முடன் இருக்கின்றார் என்ற நினைவு கூட இருப்பதில்லை. சர்வசக்திவானிடம் புத்தியோகம் செல்வதில்லை. பிரச்சனைகள் வரும்பொழுது இரண்டு கரங்கள் உள்ளவரிடம் சென்று விடுகின்றார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் அதிகமாக உறவுகளை வைத்துக் கொள்கின்றார்கள். அவர்களையே நினைவு செய்கின்றார்கள். பாபாவை மறந்து விடுகின்றார்கள். இரண்டு கரங்கள் உள்ளவரிடம் அதிகமாக எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அவர்களை ஏக்கத்துடன் பார்க்கின்றார்கள், ஏதாவது உதவி செய்வார்களா என்று. பாபாவை மறந்து விடுகின்றார்கள். நாம் இதே நஷாவில் இன்று முழு நாளும் நிலைத்திருப்போம். என்னவென்றால் சர்வ சக்திவான் சிவபகவான் நம்முடைய தந்தை நம் கூடவே இருக்கின்றார் என்று. பாபா நம்முடன் இருக்கும் பொழுது சர்வ சக்திகள் நமக்குள் நிரம்பி இருக்கும். பாபாவின் கிரணங்கள் நம் மீது விழுந்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் முதலில் சர்வ சக்திவான் பாபா நம்முடன் இருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அவருக்கு அழைப்பு கொடுங்கள். அவரிடம் அனைத்தையும் கூறுங்கள். நடைமுறையில் சர்வ சக்திவான் சிவபாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். பாபா, கீழே இறங்கி வாருங்கள், இந்த பிரச்சனையை சரி செய்யுங்கள் என்று உள்மனதுடன் முழுமையான நம்பிக்கையுடன் கூறுங்கள். அவர் நம்முடைய தந்தையாவார். கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து விடுவார். இது சத்தியமாகும். பாபா, உங்களுடைய உதவி எனக்கு தேவைப்படுகின்றது, கீழே இறங்கி வாருங்கள் என்று கூறுங்கள். உடனே வந்து விடுவார். பிறகு பாருங்கள் எப்படியெல்லாம் அவர் நமக்கு உதவிகளை செய்கின்றார், எப்படியெல்லாம் அந்த காரியங்கள் சரியாகின்றது என்று. கெட்டுப்போனதையும் சீர்திருத்தக்கூடியவர் நம்முடைய தந்தையாவார். கெட்டுப்போன உலகத்தையும் மனிதர்களையும் இயற்கையையும் சீர்திருத்தக்கூடியவர் பதித்த பாவனர் சர்வசக்திவான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஏதாவது ஒரு வியாதி வந்துவிட்டது, மிகவும் தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது என்றால் பாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். பாபா, நீங்கள் சுப்ரீம் சர்ஜனாக இருக்கின்றீர்கள், நீங்கள் உடனே வாருங்கள் என்று கூறுங்கள். என்னுடைய தலையின் மீது உங்களுடைய கரங்களை வையுங்கள் பாபா, எனக்கு உதவி புரியுங்கள் என்று கூறுங்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுங்கள் பாபா என்று கூறுங்கள். பிறகு உங்களுக்கு பாபாவிடமிருந்து பிரேரணை கிடைக்கும். உங்களுக்கு உதவிகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். சுப்ரீம் சர்ஜன் ஆகிய பாபாவின் நினைவு உங்களுக்கு அதிகமான சுகத்தை கொடுக்கும். சுயம் பகவான் சுப்ரீம் சர்ஜனாகி என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார், எனக்கு அனைத்து காரியங்களையும் செய்கின்றார் என்ற அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இது போன்ற அனுபவங்களை பலர் என்னிடம் கூறியிருக்கின்றார்கள். ஒருவேளை மருத்துவர் கூறுகின்றார், மிகவும் பிரச்சனையான வியாதி இது, ஆபரேஷன் கிரிட்டிக்கலாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். அப்பொழுது பாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். பாபா கீழே இறங்கி வாருங்கள். கரங்கள் டாக்டருடையது, ஆனால் நீங்கள் தான் சர்ஜரி செய்கின்றீர்கள் என்று கூறுங்கள். எதுவுமே தெரியாது. சகஜமாக அந்த வியாதி சரியாகிவிடும். முழு நம்பிக்கையுடன் பாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். இதே சிமிர்த்தியில் நஷாவில் நிலைத்திருங்கள். சங்கமயுகத்தில் சுயம் பகவான் என்னுடைய தந்தை எனக்கு துணைவனாக இருந்து கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். செய்பவர் செய்விப்பவர் பாபா. ஒவ்வொரு அடியும் அவரேதான் இயக்குகின்றார் என்ற சிமிர்த்தியில் நிலைத்து விடுங்கள். நம்முடைய வாழ்க்கை என்ற பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. 5000 வருடங்களின் யாத்திரை முடிவடைய போகின்றது. வாழ்க்கை என்ற பயணத்தில் சுயம் பகவான் துணைவனாக இருந்து கொண்டு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார் என்று எந்த ஒரு மனிதனும் கூற முடியுமா? உதாரணமாக ஒருவருக்கு திருமணம் ஆகின்றது. அவருடைய கணவர் நல்லவராக இருக்கின்றார், மனைவியும் நல்லவராக இருக்கின்றார். இருவரும் சேர்ந்திருக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை சுகமாகவும் அமைதியாகவும் இருக்கும் அல்லவா? எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது, குஷியுடன் இருப்பார்கள் அல்லவா? நம்முடைய வாழ்க்கை என்ற பயணத்தின் துணைவன் சுயம் பகவான் ஆவார்.
भगवान हमारा साथी है, भगवान हमारा साथी है, हम उनके संग संग रहते हैं, वो अपने संग संग रहते हैं। जैसे दीपक में बाती है, भगवान हमारा साथी है।
இந்த பாடலை முழு நாளும் பாடிக்கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.